சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 38ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துடைய முதல் பகுதி. நான் என்ன சொல்லுவேன்? அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார். ஆமேன். கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு வாக்கு அருளி இருக்கிறார். ஒரு வாக்கு இல்லை, பல வாக்குத்தத்தங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதை சுதந்திரிப்பதற்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், சொன்ன பிரகாரமே என்ன செய்வேன், அதை செய்து முடிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். அவர் வாக்கு அருளினாராம், அந்த பிரகாரமே செய்தாராம். அப்போ எதுக்கு அவர் வாக்கு அருளுகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதன்படியே உங்களுக்கு செய்து முடிப்பதற்காக தான் உங்களுக்கு தேவன் பிரத்யேகமான சில வாக்குத்தத்தங்களை இப்படி செய்வேன் உன் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கொடுக்கிறார். ஆமேன். உங்களை வெறும் ஆறுதல் படுத்துறதுக்கோ, தேறுதல் படுத்துறதுக்கோ, இல்லை உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கோ கர்த்தர் உங்களுக்கு வாக்கு அருளவில்லை. உங்களுக்கு அருளின வாக்கை உங்கள் வாழ்க்கையில செய்து முடிக்க வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு கூட தேவன் உங்களுக்கு வாக்கு அருளி இருக்கிறார். அப்போ அந்த வாக்கு நிறைவேற வேண்டும் என்கிற ஒரு வைராக்கியம், ஒரு வாஞ்சை, ஒரு தாகம் நமக்கும் இருக்க வேண்டும். ஆமேன். பாருங்க, யோசேப்புடைய வாழ்க்கையில ஆண்டவர் தாம் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத என்ன செய்தார்னா, சொப்பனத்தின் மூலமாக ஆண்டவர் அருளினார். சொப்பனத்தின் மூலமாக அருளின ஆண்டவர் என்ன சொல்லி அருளினாரோ அதை அப்படியே அவருடைய வாழ்க்கையில் என்ன செய்தார், சொன்ன பிரகாரமே செய்து முடித்தார். ஆமேன். தாவீது ராஜாவை எடுத்துக்கொண்டு போனால் சாமுவேல் தீர்க்கதரிசியை கொண்டு தாவீது சின்ன பையனா இருக்கும்போது ராஜாவுக்குரிய அபிஷேகத்தை ஊற்றி ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார் இஸ்ரவேல் மேல. அபிஷேகம் பண்ணினபடியே நாளானது வந்த பொழுது ராஜாவை தாவீதை சிங்காசனத்தின் மேல் என்ன செய்தார், உயர்த்தினார். அப்ப தாவீதுக்கு சொன்ன பிரகாரமே, வாக்கு அருளின பிரகாரமே என்ன செய்தார் தேவன், செய்து முடித்தார். அதே போலதான் கர்த்தர் உங்களுக்கும் சொல்லுகிறார், உங்களுக்கு என்ன வாக்கு செய்வேன் ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரோ அதை சொன்னபடியே, சொன்ன பிரகாரமே தேவன் செய்து முடிப்பேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லுகிறார். ஆமென். அப்ப அவர் சொன்ன பிரகாரமே செய்து முடிக்கணும்னா அதுக்கு நம்மக்கிட்ட ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒன்னே ஒன்று தான் எதிர்பார்க்கிறார். நம்ம நம்முடைய சுய புத்தியின் மேல் சாயாம நம்முடைய முழு இருதயத்தோடும் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். இந்த காத்திருப்பின் பாதையில சுய புத்தியில சார்ந்து அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுத்து அது நிமித்தமாக நம்ம எந்த வழியிலையும் ட்ராக் மாறி போயிடக்கூடாது, ஆண்டவருடைய ட்ராக்கை விட்டு மாறி போயிடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்ப்பார். யோசேப்புடைய வாழ்க்கையில அந்த தரிசனம் நிறைவேறுவதற்கு யோசேப்பு என்ன செய்தார்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரோடு கூட இருந்தார், அவ்வளவுதான். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், கர்த்தர் கூட இருந்தார், அவ்வளவுதான். ஏன் கர்த்தர் எல்லாவற்றையும் என்ன செய்து முடித்தார், நன்மையாய் செய்து யோசேப்புடைய வாழ்க்கையில முடித்தார். அதே போல தாவீதுடைய வாழ்க்கையில தாவீது எவ்வளோ பாதைகளை கடந்து போன போதிலும், ராஜாவாகிறதுக்கு முன்பதாக எவ்வளோ பாதைகளை கடந்து போன போதிலும், அந்த பாதைகள் எல்லாவற்றிலையும் கர்த்தரை இறுக பற்றி கொண்டார். அந்த கர்த்தரை இறுக பற்றி கொண்டதுடைய விளைவு என்ன? நேரம் வந்த பொழுது அழகாய் சிங்காசனத்தை தேவன் சுதந்தரிக்க செய்தார். இதைத்தான் உங்ககிட்ட என்கிட்ட ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இடையில சுய புத்தியின் மேலே மாத்திரம் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, சாய்ந்து விடவே கூடாது. அவசரப்பட்டு கேட்பார் பேச்சை கேட்டு பல முடிவுகளை எடுத்து விடக்கூடாது. சுய புத்தியின் மேலையும் சாஞ்சிடக்கூடாது. இது ரெண்டையும் மட்டும் நம்ம செய்யாமல் இருந்து கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு கர்த்தரை முழுவதுமாக நீங்கள் சார்ந்து கொள்ளுவீங்கன்னா உங்களுக்கு கொடுத்த வாக்கு அப்படியே தேவன் சொன்னபடியே சொன்ன பிரகாரமாகவே நிறைவேறும் என்று இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். இதையும் ஒரு வாக்காக தான் பண்ணுகிறார். அதனால் கர்த்தர் உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் செய்வேன்னு சொன்னாரோ அதை செய்து முடிப்பார் என்பதை விசுவாசித்து அமர்ந்திருந்து அவரை உறுதியாய் பற்றி கொண்டு சுய புத்தியின் மேலே சாயாமல் மனிதர்களுடைய ஆலோசனைகளை கேட்பார் பேச்சை கேட்டு வழி விலகி போய்விடாமல் மாத்திர எச்சரிக்கையாக இருந்து நீங்கள் கர்த்தருடைய பாதத்தில் உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்தாரோ அதை சொன்னபடியே சொன்ன பிரகாரமாகவே செய்து முடிப்பார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றியப்பா. இந்த வார்த்தைகளின்படியே தகப்பனே நீர் எங்களுக்கு வாக்கு அருளி இருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அருளின வாக்கை நீர் ஏற்ற நேரத்தில் ஏற்ற நொடியில் நீர் செய்து முடிக்க போகிற உம்முடைய கிருபைகளுக்காக சொன்ன பிரகாரமே எங்களுடைய வாழ்க்கையில நீர் செய்து முடித்து உமது நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். உம்முடைய தயவுகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதுவரைக்கும் உமக்குள்ளாக நீர் எங்களை காத்து கொண்டு அந்த வாக்கை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபையை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.